யாபேஸ் செய்த வேண்டுதலின் விசேஷம். யாபேஸ் என்பதற்கு துக்கம் அல்லது வேதனை என்பது பொருள். அவன் தாய் அவனை துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவன் தன் சகோதரர் எல்லாரிலும் கனம் பெற்றவனானான். அன்புக்குரியவர்களே, யாபேஸ் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தான். அவன் வேண்டிக் கொண்டபடி தேவன் அவனுக்கு அருளி அவனை ஆசீர்வதித்தார். இன்று கர்த்தருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை விரும்புகிற நாம் யாபேசின் வேண்டுதலை கவனிக்க வேண்டும். யாபேஸ் தேவனிடத்தில் தன்னை ஆசீர்வதிக்கும்படி மாத்திரம் வேண்டிக் கொள்ளாமல், உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி காத்தருளும் என்று வேண்டினான். தேவன் யாபேஸை ஆசீர்வதித்ததினால் அவன் தன்னுடைய சகோதரர் மத்தியில் கனம் பெற்றான். காரணம், அவனுடைய வேண்டுதல் தேவனுக்கு பிரியமாயிருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாமும் யாபேசின் ஜெபத்தை மாதிரியாக கொண்டு கர்த்தருடைய கரம் அனுதினமும் நம்மை நடத்தவும் தீங்கு நம்மை துக்கப்படுத்தாதிருக்கவும் வேண்டுதல் செய்ய வேண்டும். தீங்கு நம்மை துக்கப்படுத்த கூடாதென்றால் நாம் தீமையை வெறுக்க வேண்டும். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீங்கு அல்லது தீமை அல்லது தீயோன் என்று சொல்லப்படுகிற பிசாசானவனை குறித்து சொல்லும்போது, திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அடிகளார் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் மனுக்குணம் வேதனைப்படுவதும் துக்கப்படுவதும் தான் பிசாசுக்கு மகிழ்ச்சி. அதுவே அதனுடைய செயலும் தன்மையுமாயிருக்கிறது. அவனால் ஒரு நன்மையும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவன் தீயோனாயிருக்கிறான். அவனுக்கு நாம் இடம் கொடுத்தால் அல்லது அவனுடைய செயலை நாம் விரும்பினால் அது நம்மை துக்கப்படுத்தும், வேதனைப்படுத்தும். நம்முடைய கர்த்தர் நமக்கு கற்றுத்தந்த ஜெபத்திலும் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று துவங்கி எங்களை சோதனைக்கு உட்படுத்தாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும், அதாவது தீயோனிடமிருந்து எங்களை காத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்கும்படியாக சொல்லுகிறார். யாபேசின் ஜெபமும் இதை போலவே இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, தீமையை வெறுத்து விடுங்கள், பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள், கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் வேதனை இல்லாமல் துக்கம் நீங்கி சுகமாயிருக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார் என்பதை அறிந்து நன்றியறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். யாபேசுக்கு கிடைத்ததிலும் மேலான தேவ கிருபை நமக்கு கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினால் உண்டாயிருக்கிறபடியினால் இயேசு கிறிஸ்துவின் வழியாக பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். மற்றபடி தீயோனாகிய பிசாசுக்கு நம்மேல் எந்த அதிகாரமும் இல்லை. நாம் அவனுக்கு இடங்கொடாதிருப்போமானால் அவனால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. பயப்படாதீர்கள், இயேசு நம்மோடு இருக்கிறார். பிசாசானவன் ஆசை காட்டி மோசம் செய்கிறவன். எனவே எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.